எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அத்திப்பழத்தின் மருத்துவ குணங்கள். அனைவரும் விரும்பும் அத்திப்பழத்துல ஏராளமான நன்மைகள் இருக்குது. வைட்டமின் ஏ, இ சத்துக்கள் நிறைந்திருக்குது. அத்திப்பழத்துல அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. சர்க்கரை நோயை தடுக்கும் சக்தி அத்திப்பழங்களுக்கு உண்டு. சர்க்கரை நோய் வராம தடுப்பதிலையும் முக்கிய பங்கு வகிக்குதாமா. இந்த பழத்துல பொட்டாசியம், கால்சியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் இருக்குது. அத்திப்பழத்துல இரும்பு சத்து 1 கிராம் அளவு நிறைந்திருக்குது. எலும்பு வளர்ச்சிக்கும் பலத்திற்கும் உதவுது. பெண்கள் தினம் அத்திப்பழத்தை இரவு தண்ணியில ஊற வச்சுட்டு காலைல எழுந்தவன அந்த தண்ணியும் குடிச்சிட்டு பழத்தையும் மென்னு சாப்பிட்டாக்கா வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்குமாமா. கருத்தரிப்புல உண்டாகும் பிரச்சனையும் அகலுமா. அடுத்ததா கர்ப்ப காலங்கள்ல பல பெண்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். அவர்கள் தினம் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் நீங்குவதோடு உடலுக்கு வேண்டிய தாதுவையும் எளிதாக பெற முடியுமாமா. அடுத்ததா சரிவர பசி எடுக்காத குழந்தைங்களுக்கு அத்திப்பழம் ரொம்ப நல்லதாமா. இருமல் உள்ள குழந்தைங்களுக்கும் அத்திப்பழம் கொடுக்கலாம். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைத்திருக்கும் தன்மை கொண்டது அத்திப்பழம். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுது. அத்திப்பழம் இதய நோய்கள் வராம தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. இந்த அத்திப்பழம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். உலர் அத்திப்பழமாவும் இதை வாங்கி ரெகுலரா சாப்பிட்டு நம்மளோட ஆரோக்கியத்தை பேணுறது ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.